அடுத்த கேள்வி கிடையாது, இது ஒரு முடிவுரை. இந்த உயிர் விளக்கங்கள் மூலமாக நிறைய விஷயங்களை நான் உங்கள் கூட பகிர்ந்துகிட்டு இருக்கேன். இந்த விஷயங்கள் எல்லாமே எல்லாத்தையும் உடனே நம்ம ஃபாலோ பண்ணுங்கிறதுக்காக இல்லை, அது மூளையில் போய் ஏதோ ஒரு இடத்துல போய் ஸ்டோர் ஆகிட்டோம் விடுங்க. ஆனால் அல்டிமேட்டாக ஒரு விஷயத்தை தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். நம்ம தேவையில்லாமல் கண்ணை மூடிட்டு ஐயோ நான் வேகமாக ஓடணும்னா நான் வந்து பொழைச்சிக்குவேன், நான் சந்தோஷமாக இருப்பேன்னு ஓடுறத ஓட்டத்தெல்லாம் வேண்டாம். எப்போவுமே நம்ம தெளிவாக இருக்கலாம். தெளிவாக எவனோ ஓடட்டுங்க. இந்த உலகம் தொண்ணூத்தொம்பது சதவீதம் பைத்தியம் ஆயிடுச்சு, ஓடிக்கிட்டே இருக்குது. ஐயா எங்கே ஓடுறீங்க? இல்லைங்க, அதான் அவர் ஓடுறாருங்க நானும் ஓடுறேன். அவர் எங்கெங்க ஓடுறாரு? அவர் ஓடுறாருங்க நான் ஓடுறேன். இப்படியே ஓடுது. இப்போ ரோட்டில் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒய்யா ஒய்யான்னு சொல்லிட்டு அவர் எதையோ போய் பிடிக்க போகிறவர் மாதிரி அப்படி கிராஸ் பண்ணிட்டு போகிறத பார்த்தா பயங்கரமாக இருக்கும். ஆனால் அல்டிமேட்டாக எங்கே சார் போவார் அப்படின்னா யாருக்குமே தெரியல. அந்த ஒரு தெளிவு திரும்ப திரும்ப நம்ம என்ன பண்ண போகிறோம், இதே சர்க்கிளில் தான் சுற்றிக்கிட்டே இருக்க போகிறோம். என்னுடைய ஆசை, இதை பார்க்குறவங்க எல்லாம் நீ இதெல்லாம் பண்ணுங்க, பண்ண வேணான்னு சொல்லலை. படிக்கணுமா படிங்க, சம்பாதிக்கணுமா சம்பாதிங்க, நீங்கள் ஒரு பொருள் உங்களுக்கு பிடிச்ச பொருள் வாங்கணுமா எல்லாமே பண்ணுங்க, வேண்டான்னு சொல்லலை. கூடவே மற்றவர்கள் யாருமே செய்யாத உண்மையாலுமே நமக்கு நன்மையை செய்யக்கூடிய விஷயங்களை சேர்த்து பண்ணுங்க. அப்படி பண்ணும்போது உங்களுடைய லைஃப்பில், நம்மளுடைய லைஃப்பில், இது எனக்கும் சேர்த்து தான், அதனால் நம்மளுடைய லைஃப்பில் ஒரு அமைதி, ஒரு சந்தோஷம், ஒரு பேரானந்தத்தோடு நம்மளால் வாழ்க்கையை நடத்த முடியும். அதுக்கு நிச்சயமாக இவ்வளவு நேரம் நான் சொன்னதுக்கு உண்டான காரணம் என்ன அப்படின்னா, எல்லாமே ஒரு கண்டிஷனிங். இது உண்மை, இதை நீங்கள் உண்மைன்னு ஏற்றுக்கணுன்ற அவசியம் இல்லை. பட் நீங்கள் விரும்பினாலும் விரும்பலைனாலும் இதுதான் நடக்கும். இதிலிருந்து டீவியேட் ஆக அரை சதவீதம் கூட சான்ஸே இல்லை. நீங்கள் உங்களுக்கு டவுட் இருந்தால் நீங்கள் போய் ஒரு பத்து ஹை ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலுக்கு போங்க. இல்லை உங்கள் ப சொந்தக்காரங்க யாராவது ஹாஸ்பிட்டலில் இருந்தால் அது சாக்கா வச்சு அங்கெல்லாம் போய் பாருங்கள். அந்த பெட்டை சுற்றி அவரை மட்டும் பார்க்காதீங்க, அவரை சுற்றி யார் யாரெல்லாம் இருக்காங்க, அவங்களாம் எத்தனை நாளாக இருக்காங்க, அவங்க என்ன வேலை பார்த்துட்டு இருந்தாங்க, இதெல்லாம் விசாரிங்க. இது ஒரு ரேஸ் தான். இது இருந்தால் சந்தோஷம், அது இருந்தால் சந்தோஷம், அவ்வளவுதான். இதை தவிர லைஃப்பில் ஒன்றுமே இல்லை.
நமக்கு என்ன இருக்குதோ அதை பற்றி மக்களுக்கு கவலை இல்லை. இருக்கிறது நினச்சி சந்தோஷப்பட்டாவே மிகப்பெரிய விஷயம். ஒருத்தனுக்கு ரெண்டு காலே இல்லை, அவன் போயிட்டு இருக்கான் சந்தோஷமா. ஆனால் நமக்கு எல்லாமே இருக்குது, துக்கமாக உட்காந்துட்டு இருக்கோம். என்கிட்ட நூறுரூவா தான் இருக்குது. ஒருத்தங்கிட்ட ஒத்த பைசா கூட இல்லை, ஜாலியாக போயிட்டு இருக்கான். என்கிட்ட நூறுரூவா தான் இருக்குது, இது எப் எப்படி பத்தோம்னு உட்காந்துட்டு இருக்கோம். எல்லா சுச்சுவேஷனையும் நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணுன்ற உண்மையை நம்ம புரிஞ்சிக்கணும். இதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னம்னா நம்மளுடைய லைஃப் கண்டிப்பாக நல்லபடியாக அமையும். இதுக்கப்புறம்தான் இந்த டெக்னாலஜிலாம் வருது. நான் நிச்சயமாக யாருமே சம்பாதிக்க முடியாத மாதிரி எப்படி நல்லபடியாக சம்பாதிக்கலாம், நல்லபடியாக அதை மெயின்டைன் பண்ணலாம், எல்லா விஷயங்களும் நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். ஆனால் அதுக்கு முன்னால் அதெல்லாம் ஒரு அல்டிமேட் கோல் கிடையாது. அவ்வளவு இருந்தால் தான் நம்ம நல்லா இருப்போன்றதும் கிடையாது. அதை நம்ம புரிய வைக்கிறதுக்கு தான் இவ்வளவும் ட்ரை பண்ணோம். ஸோ இதுலேருந்து ஒரு சம்மரி பண்ணுறேன். எது என்னவோ எப்படியோ இருந்தாலும் இதில் நான் இப்போ நான் சொல்கிற விஷயங்களை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். கூடவே உங்களுக்கு பிடிச்ச எல்லா ஆக்டிவிட்டியும் பண்ணுங்கள். அமைதியாக சந்தோஷமாக பண்ணுங்கள். உங்களுடைய லைஃப் நிச்சயமாக நல்லாயிருக்கும், எப்போவுமே நல்லாயிருக்கும். பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், எப்போவுமே அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறத எக்காரணம் கொண்டும் விட்டு கொடுக்காதீங்க. இது யாருக்காக நம்ம விட்டு கொடுக்கக்கூடிய விஷயம் கிடையாது. அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும். இருபத்தோரு நிமிஷம், ஒரு நாளிகை இருபத்தி நாலு நிமிஷம் அமைதியாக உக்காந்துக்கணும். எதுவுமே பண்ண தேவையில்லை, அமைதியாக உக்காந்துக்கணும். அதுதான் தியானம்னு சொல்கிறோம். அடுத்தது ஆறு மணிக்கு சூரிய ஒளியை பருகு வச்சு சூரிய ஒளி வர்ற திசையை பார்த்து நான் இப்போ சூரிய ஒளியை எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்றத தினைக்கும் செய்யுங்க. அது ஒரு கொஞ்ச நேரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் யோகா பண்ணுங்க. யோகா பண்ணுறதன் மூலமாகவே அண்ணன் அண்ணனுடைய கர்மா நைன்டி பர்சன்ட் கரைஞ்சிரும்னு நான் சொன்னேன். அது கரைஞ்சிருச்சுனாவே நமக்குள்ளே இருக்கிற எண்ண ஓட்டங்கள் அமைதியாயிடும். நம்ம பண்ணுற ஒவ்வொரு காரியமும் அற்புதமாக நடக்கும், சூப்பராக நடக்கும். அப்போ சிறிது நேரம் யோகா பண்ணுங்க. ஒரு ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு நிமிஷம் நம்ம யோகா பண்ணலாம். ஒவ்வொரு நாளும். இன்னைக்கு வெளியே போனால் வீட்டுக்கு திரும்புறது கஷ்டம் இல்லையா? அதனால் இன்னைக்கு இது என்னுடைய கடைசி நாளாக இருக்கலாம் அப்படின்னு நம்ம மனதில் வச்சுக்கலாம். கடைசி நாளாக இருக்கணுன்ற அவசியம் கிடையாது, பட் இருக்கலாமே. இதை மனசில் வச்சுக்கிட்டோம்னா நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம ஒவ்வொரு செயல்லையும் ஒரு அர்த்தம் இருக்கும், நிச்சயமாக அர்த்தம் இருக்கும். அப்போ நம்ம பண்ணுறது மேக்சிமம் நல்லபடியாக அமையறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது.
அடுத்தது, நீங்கள் என்ன வேலை பண்ணுறதுனாலும் சரி திட்டமிட்டு செய்யுங்க. இந்தந்த டைமில் இந்தந்த பண்ணுறேன். நம்ம மூடத்தனத்தை வளர்த்துறது நம்மளுடைய வேலை கிடையாது. நம்மளுடைய செயல் எப்படி இருக்கணும்னா திட்டமிட்டு தான் இருக்கணும், பிளான்டாக இருக்கணும். அது சக்ஸஸ் வருதா இல்லையாங்கிறத பற்றி அக்கறை கிடையாது. நான் இந்தந்த டைம் இன்னைக்கு இதுதான் என்னுடைய அப்ஜெக்டிவ், இந்த இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளே இந்த வேலையை முடிக்கணும். அதை பத்தா பிரித்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றுக்கும் நேரத்தை ஒதுக்கி இந்த டைம்குள்ளார இதை முடிக்கணும், இந்த டைம்குள்ளார இதை முடிக்கணும், இந்த மாதிரி பிளான் பண்ணி ஒவ்வொரு நாளும் திட்டமிட்டு காரியங்களை செய்யுங்க. திட்டமிடும் போதே அது பாதி முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் ஈஸியாக மீதி பாதியை நம்ம செயல் மூலமாக நம்ம முடிச்சிடலாம். அடுத்தது, செய்த காரியங்களை எழுதி வை. இன்னைக்கு என்னென்ன பண்ணுனீங்கன்றத எழுதி வைங்க. யாருக்கும் காட்டணுன்ற அவசியம் கிடையாது. உங்களுடைய பர்பஸ்க்கு நீங்கள் எழுதி வைங்க. நோட்டை போட்டு எழுதி வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போல்லாம் கம்ப்யூட்டர் வந்துருச்சு. நீங்கள் கம்ப்யூட்டரில் ஒரு ஃபோல்டரில் போய் ஒவ்வொரு நாள் தேதியிலையும் போட்டு நீங்கள் எழுதி வைங்க. அடுத்தது, எழுதி வைத்ததை வாரம் மாதம் என திரும்பி பாருங்க. ஒவ்வொரு வாரத்துக்கு ஒரு முறையோ மாசத்துக்கு ஒரு முறையோ வருடத்திற்கு ஒரு முறையோ நம்ம திரும்பி பார்த்தோம் போது தான் நம்ம செய்த பைத்தியக்காரத்தனங்கள், தப்புகள் கண்ணுக்கு முன்னால் சரியாக தெரியும். அப்போ இனிமேல் செய்ய போகிற காரியங்களில் ஒரு தெளிவு கிடைக்கும். அப்படி இல்லாமல் முந்தானேத்து பண்ண மிஸ்டேக்கையே மறுபடியும் இன்னைக்கு பண்ண புதுசாக நான் பண்ணிக்கிட்டு உக்காந்துட்டு இருந்தேன்னா இதுக்கு முடிவு இல்லாமல் போயிடும். ஸோ எனவே இந்த விஷயங்களை நீங்கள் எப்போவுமே கைவிடாமல் செய்யணுங்கிறது தான் இதுக்குண்டான இன்புட்ஸ் தான் இவ்வளவு நான் கொடுத்தேன். ஸோ இது நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இதையெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கனாவே இதுக்கு மேலே நான் சொல்லி கொடுக்குற எதையுமே நீங்கள் கற்றுக்கலனாலும் நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். கற்றுக்கிட்டிங்கன்னா ரொம்ப எளிமையாக வாழ்க்கையை நடத்தலாம். அவ்வளோதான் வித்தியாசம். ஸோ மீண்டும் அடுத்த டாப்பிக்கில் உங்களை சந்திக்கிறேன். கீப் வாட்சிங். நன்றி.
எக்ஸலண்ட். ஸோ இந்த டாபிக் உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும். கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ புது டாபிக் வரும்போதெல்லாம் உங்களுக்கு இன்டிமேஷன் வந்துடும். உங்களுக்கு இந்த டாபிக் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை கண்டிப்பாக எழுதுங்க எனக்கு. அதே சமயத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நல்ல விஷயங்கள் நாலு பேருக்கு சேர்ந்தால் அது நமக்கு நல்லது தானே. Thank you.